அனைவருக்கும் வணக்கம். ஔவையாரின் நல்வழி பாடல் 2. சாதிகள் எத்தனை? சாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வழுவா நெறிமுறையின் மேதினியில் இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி. விளக்கம்: இந்த உலகில் ஆயிரக்கணக்கில் மதங்கள் சாதிகள் இருக்கின்றன. ஆனால் உண்மையில் இரண்டு சாதிகள் மட்டுமே இருக்கின்றன. இவைகள் தவிர வேறு ஒன்றும் கிடையாது. நீதிக்கு புறம்பான காரியங்களை செய்யாமல் இருந்து துன்புறும் ஏழை எளிய மக்களுக்கு நன்மை செய்பவர் உயர்ந்த ஜாதியினர். இவ்வாறு செய்யாமல் தன் செல்வத்தை தானே உண்டு வாழ்பவர் தாழ்ந்த சாதியினர். இந்த இரு சாதிகளை தவிர வேறு சாதிகள் இல்லை. நல்ல நூலில் சொல்லி உள்ளவை இதுவே ஆகும். பாடல் 3. பிறருக்கு உதவுவதின் பெருமை. இடும்பைக்கு இடும்பை இயல் உடம்பு இது அன்றே இடும் பொய்யை மெய் என்று இராதே. இடும் கடுக உண்டாயின் உண்டாகும் ஊழின் பெருவலி நோய் விண்டாரை கொண்டாடும் வீடு. விளக்கம்: செயல்படுகின்ற இந்த உடம்பானது துயரமான சரக்குகளை தனக்குள் நிறைய சேர்த்து வைத்திருக்கும் பை ஆகும். அன்றாடம் உணவை இடுகின்ற இந்த பொய்யான நிலையில்லாத இந்த மேனியை உடம்பை நிலையானது என்று எண்ணிக்கொள்ளாமல் விரைவாக உன்னால் முடிந்த அளவிற்கு ஏழை மக்களுக்கு அவர்கள் விரும்புகின்றனவற்றை தானமாக கொடுத்து உதவுங்கள். இந்த நல்ல செய்கை உங்களிடத்தில் உண்டாகுமேயானால் பந்த பாசங்களை நீங்கியவரை விரும்புகின்ற முக்தியானது உங்களை வந்து சேரும். பிறவி பயன் உண்டாகும். நன்றி. இரா கலையரசி, பாப்பிரெட்டிப்பட்டி, தருமபுரி மாவட்டம்.